துனை தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர்கொடும் அடி இணை ஊற பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாற தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர்கொடும் அடி இணை ஊறப்பணிந்திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாற அருகிலன் விரு பொன் சிகரமும் பலம் வருகிறன் உளத்துழன் பினன் உரை விடம்பருகிலன் பிறு பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவ புகழ் தூரி செய்ய விழகிலன் மலை போலே துளன்பர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரம் பலம் வருகிலன் உவப்புடன் புகழ் துணி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின நுழையினர் கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின நுழையினர் கதைத்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறுபோரே கனைத்தெழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதைத்தடர் தெரிகிற கதை கொடு பொறு போதே கலக்குறும் செயல் நொழி அழிவுறு கருத்து நைம்தளம் உரு பொழுதளவை கலக்குறும் செயல் நொழி வர கருத்து நைந்தளம் உரு பொழுதளவை கணத்தில் என் பயமரமயில் முதுகெனில் பருவாயே கலக்குறும் செயல் கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொள விழு குடைந்து தசை கழுகுண வினைத்தலம் தனில் நலகைகள் புதிகொள விழுக்குடைந்து மயுதை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அமர் புரிவேலா வினைத்தலம் தனில் அழகைகள் புதி கொள விழுக்குடைந்து மயுதை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அமர் புரிவேலா பண்பயின் புயில் மொழி அழகிய கொடி சி கும மொழி முகடுழுநரை மிகுத்த பண்பயின் புயல் மொழி அழகிய கொடி சி கும் கும்ம மொழி விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் புயல் மொழி அழகிய கொடி சி கும் கும்ம மொழி விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மரை முனி முறை கொடு புனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர் முனி முறை கொடு புனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் வரதொழ மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மறை முனி முறைகோடு போனறு சோரிந்தலர் பொதியவிரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி தொழ மகிழ்வோனே தனத்த நந்தனயன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழுசிகள் தனத்த நந்தனயன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழுசிகள் திருப்பரங்கிரிதனில் ஊரை சரவண பெருமாளே ந்தன என வரிகளின் அறிந்து விட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகள் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே